எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். மூதேவி வீட்டுக்குள் வராமல் தடுப்பதற்கு இதை சமையலறையில் லக்ஷ்மி கடா கடாட்சத்துடன் வையுங்கள். பணம் பெருகுவதை கண்கூடாக பார்க்கலாம், கடனும் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ நிறைய பேருக்கு அந்த மூதேவி என்ற பெயரை எதுக்குமா தலைப்பில் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறது உண்டு. மூத்த தேவின்னு சொல்லணும் அப்படின்வாங்க. ஆனால் நம்ம வீட்டில் ஒரு சிலர் சோம்பேறியாக இருக்கிறாங்க. நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களே எடுத்துக்குவோம். படின்னு சொன்னால் படிக்கிறது இல்லை, ஏதாவது ஒரு வேலை செய்யின்னு சொன்னால் செய்யறது கிடையாது. அதே வீட்டில் இருக்கிற மனைவி கூட சோம்பேறித்தனமாக உக்காந்துக்கிட்டே இருப்பாங்க, எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபோன் வந்துருச்சே, அதை தோண்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சொல்கிறது உண்டு. நம்ம பேச்சில் சொல்கிறது என்னென்னா, இப்படியே மூதேவி அடைஞ்ச மாதிரி உக்காந்துக்கிட்டே இருக்கிற அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி இன்னொன்று சொல்லுவோம், இந்த தரித்திரம் பிடிச்ச மாதிரி இருக்குது வீடு, வீட்டுக்குள்ளே வந்தாலே ஒரு பண வறட்சியாக இருக்குது, எப்போ பாரு தூங்கிக்கிட்டே இருக்கிறவங்கள, பகலில் தூங்குறவங்கள பார்த்தாலும் சொல்லுவோம் நம்ம, மூதேவி அடைஞ்சிரும், பகலில் தூங்கக்கூடாது அப்படின்னு. ஒரு தூங்கலாம், ரொம்ப எப்படி தூங்கலான்னா ஒரு half an hour one hour அதுக்குன்னு ஒரு இடம் வச்சுக்கிட்டு தூங்கலாம். இல்லை ஹாலில் தரையிலே கூட படுத்து சில பேர் தூங்குவாங்க. அது உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கானது. அதுக்காக எந்த நேரமும் காலைல எழுந்ததுலேருந்து திரும்பி நான் படுத்துன்னு தூங்குறேன், திரும்பியும் நான் வேலையை முடிக்காமல் இருக்கிற வேலையெல்லாம் அப்படி அப்படியே போட்டுட்டு நான் தூங்குறேன்னு செய்ய செய்யக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்கிறது உண்டு, சரிங்களா? அதே மாதிரி மூதேவி அடையிறதுக்கான அறிகுறிகள் நம்ம வீட்டில் இருக்கும் ஒரு சில விஷயங்கள், அதை நம்ம கவனமாக கவனித்து நம்ம இருந்தாலே போதும், மூதேவி என்பது நம்ம வீட்டுக்கு வரவே வராது, நுழைய விடாமல் நம்ம பார்த்துக்கலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சமையலறையை எடுத்துப்போம். நான் எப்பயுமே சமையலறை பற்றி நிறைய உங்களுக்கு குறிப்பு சொல்லியிருப்பேன். அந்த சமையலறையில் எந்த வீட்டில் எச்சில் பாத்திரங்கள், அந்த அழுக்கான சொத சொதன்ட்டு ஒரு நாசமாக தட்டுலாம் நச நசன்னு போட்டு வைக்கிறது, ஈரப்பதம் எங்கே கொழ கொழ கொழன்னு எந்த நேரமும் சமையல் அறையிலையோ இல்லை பாத்ரூம்லேயோ ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்குதுன்னா அந்த வீட்டுக்கு அழையா விருந்தாளியாக மூதேவி நுழைஞ்சிருவா. அடுத்தது நம்ம முள் இந்த எலும்பு இதெல்லாம் சாப்பிட்றோம், அதெல்லாம் சாப்பிட்டுட்டு உடனே அன்றைக்கி அசைவம் செய்கிறேன்னா அடுத்த நிமிஷமே அதை க்ளீன் பண்ணி போட வேண்டிய குப்பை தொட்டியில் இல்லை ஒரு கவரில் கட்டியோ வெளியில் எங்கேயாவது வச்சிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வீட்டிலே இருந்து அதோடைய ஸ்மெல்லு வீடு ஃபுல்லும் ஒலா விடக்கூடாது. அடுத்தது இன்னொரு விஷயம் என்னென்னா, சமையலறையில் பால் வைக்கிறோம், பருப்பு வைக்கிறோம், ப எந்த எந்த பொருள் நம்ம அடுப்பில் சாம்பாரை சூடு பண்ணுவோம், அந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு தீய விடக்கூடாது.
அந்த தீந்த வாசனை, தீந்து போன வாசனை எந்த நேரமும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பாலை வச்சது கவனிக்க ஞாபகம் இல்லாமல் ஃபோன் பேச போயிடுவாங்க, இல்லை டிவி பார்க்க போயிடுவாங்க. இல்லை கொஞ்சம் வயசானவங்களாக இருந்தால் மறதியில் விடுறது அது வேறு விஷயம். ஆனால் இல்லை நான் என்னை ஃபோன் காதில் வச்சேன்னா எனக்கு டைம் போகிறதே தெரியாதுன்ற மாதிரி ஒரு சிலர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தீந்து போன ஸ்மெல்லு எனக்காவது ஒரு நாளைக்கு வந்துட்டா கூட உடனே ஒரு விஷயம் நீங்கள் பண்ணணும். அது என்ன பண்ணணும்னா, அது தீந்து போன பாத்திரத்தை உடனே தண்ணி பிடிச்சி ஊற வச்சிடணும். அதை கா கழுவுறதுக்கு முன்னாடி ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கழுவி முடிச்சிடலாம். சில நேரம் பாத்திரமே தக தகன்னு ஆகிற அளவுக்குலாம் தீஞ்சு போயிருக்கும். சுடு தண்ணி போட்டு மறந்தவங்க இப்படிலாம் இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு அடுத்த நிமிஷம் அந்த வாசனை நம்ம வீட்டில் இருக்கவே கூடாது. அதே மாதிரி அசைவம் செய்கிறோம்னா அந்த மனம், அந்த வாசனை வீட்டில் இருக்கக்கூடாது. வீட்டுக்குள்ளே நுழையும் போதே என்ன உங்கள் வீட்டில் இன்றைக்கி மீன் குழம்பா, இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன கறி குழம்பா அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த கவிச்ச ஸ்மெல்லு வாசனை, அந்த குழம்பு வச்ச வாசனை வரலாம், ஆனால் அந்த வீட்டோட வீ வீட்டுக்கிட்ட அந்த சிங்க்கு கிட்ட போனாலே கவுச்ச ஸ்மெல் வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம குப்பை தொட்டி கூட நாற்றம் அடிக்கிற அளவுக்கு நம்ம குப்பை தொட்டியை சமையலறையில் எப்பவுமே நம்ம சமையலறையில் ஒரு ஓரத்தில் தான் டஸ்ட்பினை நம்ம சேமித்து வைப்போம். அந்த அந்த டஸ்ட்பினை கூட அவ்வளோ க்ளீனாக வச்சுக்கணும். அந்த மாதிரி இந்த மாதிரி இந்த வாசனை சில நேரம் நம்ம வச்சிட்டோம் விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு விஷயம் செய்யலாம். என்னென்னா, உடனே இப்போ தான் அழகாக சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி தசாங்கம் கோன் விற்கிது, சாம்பிராணி விற்கிது, அதை ஒன்று ஏற்றி வைங்க அந்த இடத்துல. அந்த தீஞ்ச ஸ்மெல்லு நீங்கள் இதெல்லாம் ஏற்றலைன்னு வச்சுக்கோங்களேன், வத்தி ஏற்றி வைக்கலாம், இந்த சாம்பிராணி தூபம் ஏற்றி வைக்கலாம். இதை ஏற்றலைன்னா அந்த தீஞ்ச ஸ்மெல்லு ஒரு நாள் ஃபுல்லும் நம்ம வீட்டில் சுற்றிக்கிட்டே இருக்கும். அதனால் சமையலறையில் முக்கியமாக இதை இதை வந்து கவனித்து கண்டிப்பாக செஞ்சுருங்க. அடுத்தது விளக்கு ஏற்றுனீங்கன்னா விளக்க பார்த்துக்கிட்டே இருக்கணும். சில பேர் திரி எரிஞ்சு போகிற அளவுக்கு விட்டுருவாங்க. ஒரு சிலர் வந்து விளக்கு தானாக மலையேறட்டும்னு விடுறது வேற. ஆனால் விளக்கு திரி எரிஞ்சு போயிடுச்சுன்னா நம்மளுக்கு மனசு கஷ்டமாயிடும். திரியே எரிஞ்சிருச்சே, ஏதாவது பிரச்சனை வருமோ, ஏதாவது உடம்புக்கு வந்துருமோ அப்படின்றது நம்ம நினைப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி இல்லாமல் விளக்கை நம்ம ஏற்றினாலே விளக்க பார்க்கணும், பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரு அதை விட அதையும் நிறைய பேர் என்கிட்ட டவுட்டு கேட்பாங்க. என்னென்னா, அம்மா விளக்கை ஏற்றி வச்சா எவ்வளோ நேரம் வீட்டில் விளக்கெரியணும்? ஒரு மணி நேரம் முடிஞ்ச அளவுக்கு அதிகபட்சமாக ஒரு மணி நேரம் விளக்கெரிஞ்சால் ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் தீபம், அது கூட நல்லெண்ணெய் தீபம் தான் ஏற்றணும். அதுதான் உடம்புக்கு நல்லது, வீட்டுக்கு நல்லது, லக்ஷ்மிகரத்தை உண்டு பண்ணும். சரி, இந்த ஒரு விஷயத்தை ஆராதனை பண்ணுங்க, இது நம்ம வீட்டில் எப்பவுமே இருக்கட்டும் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்குன்னு ஒரு ராசியான கடன் ஒன்று இருக்கும். பூஜை பொருட்கள் விற்கிறதுக்குன்னு ஒரு கடை இருக்கும். இல்லைன்னா நகை கடைகளில் போய் நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் வாங்கலாம் அப்படின்னு இருக்கிற இடத்துல என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த லக்ஷ்மி எந்திரம்னு போய் கேளுங்க. வெள்ளியில் செஞ்சு வச்சுருந்தாலும் வாங்கிட்டு வந்து வைங்க. அப்படி இல்லைம்மா நான் பித்தளையில் வாங்கி வைக்கட்டுமா, பித்தளையில் கூட வாங்கி வைங்க, தவறு கிடையாது. அதை ராசியான கடன், உங்களுக்கு இது ராசியான கடை, நல்லா செஞ்சுருப்பாங்க, இது பூஜையில் வச்சு தான் நமக்கு கொடுப்பாங்க அப்படின்ற பட்சத்தில் லக்ஷ்மி எந்திரம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கோவிலுக்கு போகிறீங்க, நம்ம ஏதாவது ஒரு கோவிலுக்கு போவோம், அந்த இடத்துல ஒரு கடை இருக்கும் இல்லைங்களா, அந்த கடையில் லக்ஷ்மி எந்திரம்னு கேளுங்க. அது வந்து எப்படி இருக்கும்னா கட்டம் வந்து ஸ்டார் போட்டு இருக்கும் இல்லைங்களா, அந்த அந்த அது வாங்கிட்டு வந்து நம்மளுடைய சமையலறையிலையும் வைக்கலாம், அது தவறு கிடையாது. பூஜை அறையிலையும் வைக்கலாம், நம்மளுடைய பீரோலையும் வைக்கலாம். சரிங்களா? அதுக்கு ஸ்ரீ சக்கரம்னு சொல்லுவாங்க, அதுவும் வாங் அதுவும் வாங்கிட்டு வந்து வைக்கலாம். அதே மாதிரி லக்ஷ்மி எந்திரம்னு கேட்டாலும் அதை வரைஞ்சி கொடுத்து விற்பாங்க. சிலர் வரைஞ்சியும் கொடுப்பாங்க. வரைஞ்சி விற்கிற கடையிலையும் நம்ம ஃபோட்டோலாம் வாங்குறீங்களா, அந்த கடையிலையும் கிடைக்கும். சின்ன சைஸில், ரொம்ப விலையெல்லாம் வேண்டாம், ஒரு நூறுரூபாய் இரநூறுபாய்க்குள்ளே வாங்கிட்டு வந்து வச்சு அதை நம்ம போற்றி இப்போ நம்ம ஒரு ஆராதனை அதுக்கு நம்ம பண்ணணும். இது நான் வந்து சமையலறையில் வச்சா அசைவம் செய்கிறோமா அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு மூடுற மாதிரி ஒரு இடம் கிடச்சிச்சின்னா அந்த இடத்துல நீங்கள் வச்சு ஒரு சின்னதாக ஒரு இது மாதிரி போட்டு மூடிக்கலாம். இப்போ க கபோர்டு மாதிரி இருக்குது உங்கள் வீட்டிலன்னா இது எதை எப்படி பார்த்து வைக்கணும்னா முடிஞ்ச அளவுக்கு வடக்கு பார்த்து வைங்க இந்த எந்திரத்தை. அப்படி சப்போஸ் உங்களுக்கு இல்லைம்மா எனக்கு இது இது எனக்கு சமையலறையில் எனக்கு மனசுக்கு சரின்னு படலைன்னு நினச்சிச்சு நினச்சிங்கன்னா பூஜை அறையில் வச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. இந்த லக்ஷ்மி எந்திரமாகப்பட்டது மூதேவியை நம்ம வீட்டுக்குள்ளே நுழைய விடாது. ஆனால் நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பின்பற்றணும். நம்ம சமையலறையில் எப்பவுமே அந்த தீஞ்ச ஸ்மெல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்படியே தெரியாமல் விட்டுடுறது ஒரு என்றைக்கோ ஒரு நாளைக்கு ஆகிட்டா உடனே அது அபசகுணமான்னு நினைக்காதீங்க, அதனால் எந்த தவறும் வராது. ஆனால் தினம் தினம் அதே நம்ம வேலையாக வச்சுக்கக்கூடாது. எந்த நேரமும் இந்த ஃபோனை பார்க்குறது, இந்த அதில் ஒரு விஷயமா இல்லாமல் ஏதாவது ஒரு வேலை இருந்தால் அதை நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி இல்லாமல் அரட்டை அடிக்கிறது வீண் அந்த மாதிரி வச்சுட்டு மறக்காமல் அதை அடுப்பை நிறுத்திட்டோமா, சிலிண்டரை ஆஃப் பண்ணிட்டோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போய் பேசுங்க, வீடியோ போய் இது பாருங்கள், எதை வேணாலும் செய்யுங்க, தப்பே கிடையாது. அதனால் இந்த ஒரு விஷயத்தை பின்பற்றி பாருங்கள். அந்த லக்ஷ்மியினோட எந்திரமாகப்பட்டது நம்ம வீட்டுக்கு அதிக பண வரவை உண்டு பண்ணும். நமக்கு பணம் வருவதை கண்கூடாக நம்ம பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் சாம்பிராணி தூபம் காட்டணும், கற்பூர தீபம் ஆரத்தி காமிக்கணும். இதெல்லாம் நம்ம செய்ய செய்ய நல்லது மட்டுமே நடக்கும் நம்ம வீட்டுக்கு. அப்போ கடன் கடனு கண்டிப்பாக அடைஞ்சிரும். பணம் பெருகுனா கண்டிப்பாக கடன் அடைஞ்சுதாங்க ஆகணும். அந்த மாதிரி நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். வாழ்க வளத்துடன்.